Hi friends, welcome back to Mathi home. நாம் நம்மளோட சேனலில் இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் வீடியோ தாங்க. ஆமாம், எல்லாத்துக்குமே first of all happy new year two thousand twenty five. So இந்த இயர் ஸ்டார்டிங் அன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக எடுத்துடணும்னு சொல்லி எடுத்தேன். ஏன் அப்படின்னா இந்த இயர் ஸ்டார்டிங் வந்து ரொம்ப நாள் பிளான் பண்ணது திருப்பட்டூர் பிரம்மா கோவில் போகணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். So morning four o'clock எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு வாசல் தெளிச்சு கோலம் போட்டுடலான்னு சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடி நம்ம சாமிக்கிட்ட விளக்கு பொருத்திட்டு பஞ்சகாவிய தீபமும் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வாசல் தெளித்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. So Deepavali, Pongal, new year எது வந்தாலுமே சரி, கொஞ்சம் ஸ்பெஷல் டே இந்த மூணில் எது வந்தாலும் மயில் வச்சு ஓ ஏதாவது ரங்கோலி போட்டுறணும் அப்படிங்கிற ஒரு பிளான் தான். ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி ஆசைப்பட்ட மாதிரியே மயில் வந்து பூவில் உட்காந்துருக்க மாதிரி போட்டிருந்தேன். ஸோ போட்டுட்டு ஹாப்பி நியூ இயர்லாம் ரைட் பண்ணிவிட்டு ச வாசல் நிலவாசலில் வந்து லெமன் கட் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு பூ வச்சுட்டு விளக்கேற்றியாச்சு. விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. இதுக்கே கிட்டத்தட்ட மணி ஆறரை ஆயிருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம மெயின் கேட்டுக்கிட்ட வந்து இந்த கோலம்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாமேட்டுக்கு போயிட்டு விசிட் பண்ணி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயாச்சு. ஸோ இந்த வருஷம் வந்து நான் இது எது பண்ணணும்னு சொல்லி ஓரளவுக்கு பிளான் வச்சுருந்தேன். ஸோ அதில் ஒரு விஷயம் அப்படின்னா நியூ இயர் அன்னைக்கு நம்ம வீட்டில் செடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப பெரிய செடியெல்லாம் இல்லைங்க, நார்மல் துளசியும் கற்பூரவள்ளியும். ஸோ துளசி செடி வச்சு சாமி கும்பிடணும்னு ஒரு ஆசை. ஸோ அதனால் ஆல்ரெடி வச்சு காஞ்சிருச்சு, வைக்க தெரியாமல் மண் சரியில்லாமல். ஸோ இந்த டைம் வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து மண் போட்டு செடியாகவே வாங்கி நட்டு வச்சுருக்கேன். ஸோ அது எப்படி வளருது அது அப்படிங்கிறத வந்து கூட உங்களுக்கு வந்து வேறு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் நாளே வந்து இந்த செடியை வச்சாச்சு, வச்சுட்டு தண்ணி தெளிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு விஷயம் அப்படின்னா கேக் பேக் பண்ணி வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு நான் வீட்டில் கேக் பேக் பண்ணி. ஸோ அதனால் இந்த டைம் வந்து சும்மா ஓரியோ கேக் வந்து பண்ணலாம் பிஸ்கட் வச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு பிஸ்கட் வச்சு ஓரியோ கேக் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அதை மொதல் நாள் ஈவினிங்கே வந்து கேக் வச்சு சாரி பிஸ்கட் வச்சு கேக் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு மறுநாள் மார்னிங் வந்து chocolate, dark chocolate, butter, cocoa powder, நாட்டு சக்கரை இதெல்லாமே போட்டு கொஞ்சம் உருக்கி அது மேலே வந்து டெக்கரேஷன் மாதிரி நம்ம மேலே சாக்லேட் ஃபில்லிங் மாதிரி போட்டுட்டு அதை வந்து கட் பண்ணலாம். இனியோடு சேர்ந்து இந்த வருஷம் நியூ இயருக்கு கேக் கட் பண்ணலாம் நம்ம செஞ்சது அப்படிங்கிற பிளான் தான். ஸோ அதனால் மொதல் நாள் ஈவினிங் செஞ்சு வச்ச கேக்கை அது மேலே வந்து சாக்லேட் ஃபில்லிங்கை ரெப்பிட்டு நாங்கள் வந்து கட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா திருப்பட்டூர் பிரம்மா கோவிலுக்கு போனதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப நாள் பிளானுங்க இது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் வீட்டில் இருந்து அவ்வளோ தூரம் தான். ஆனாலுமே எந்த கோவிலுக்குமே கோவிலில் இருக்க சாமி நினைக்காம நம்மளால் போக முடியாது. அதே மாதிரி தான் ரொம்ப வருஷமாக யோசித்தாலுமே எங்களால் போ பக்கத்தில் தான் இருக்கும், ஆனால் எங்களால் போக முடியல. இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக போய் ஆகணும்னு சொல்லிட்டு நியூ இயர் அன்றைக்கி மார்னிங்கே வந்து கிளம்பி போயிருந்தோம். ஸோ போயிட்டு அங்கே வந்து ஜாதகம் வச்சு நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நாங்கள் எங்கள் ரெண்டு பேர்த்தோட ஜாதகமும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ வாங்க இப்போ அதை அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
Happy new year. சாஃப்டாக இருக்கிறாயடி. அம்மா நல்லா செஞ்சுருக்கீங்க. ஓகேவா? ஏய், விரும்பி சாப்பிட்றாயா? Happy new year, happy new year.
So இப்போ ஜாலியாக எல்லாம் கேக் வெட்டி முடிச்சுட்டு வீட்டில் இருந்து ஒரு எட்டு நாற்பது போல் கிளம்பியிருந்தோம். கிளம்பிட்டு டூ வீலர் தான் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். வேலையில் எப்படி டீ ஸ்நாக்ஸ் வேறு ஏதாவது ஸ்டாப் போடணுமோ அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து பத்து மணிக்கு போயிட்டோம். கோவிலுக்கு வந்து பத்து மணிக்கிட்ட வந்து ரீச் பண்ணோம். இது வந்து திருச்சி சென்னை பைபாஸில் வந்து பாடாலூர் பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்டில் இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். ரெண்டு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். ஊருக்குள்ளே போகணும். ஊருக்குள்ளே போகிற பாதை எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போர்டு வச்சு ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க, திருப்பட்டூர் பிரம்மா கோவில்னு சொல்லிட்டு. இது வந்து முதல் தரிசனம்னு போட்டிருந்தாங்க. ஸோ இங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு வரணுன்ட்டு. ஆனால் எங்களுக்கு சத்தியமாக டைம் இல்லை, அதனால் நாங்கள் இங்கே போகலை. டேரெக்டாக திருப்பட்டூர் பிரம்மா கோவில் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா கட்டட வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, கோபுர வேலை. கூடிய சீக்கிரம் கும்பாபிஷேகம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்போங்கிறது சரியாக எங்களுக்கு தெரியல. ஸோ செம்ம க்ரௌடு. நாங்கள் போகும்போது கரெக்டாக ஒரு பத்து மணி. நாங்கள் உள்ளே போய் சாமி பார்க்கும்போது பதினொன்று பத்து, ஒரு மணி நேரத்தில் கீ வரிசையெல்லாம் முடித்து சிவன் கும்பிட்டு பிரம்மா கிட்ட போயிட்டோம். ஸோ போகும்போதே வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இது மாதிரி ஒரு தட்டில் எலுமிச்சம்பழம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, கற்கண்டு, விபூதி, குங்குமம், மஞ்சள், மஞ்சள் கலர் துண்டு பிரம்மாக்காக அக்ஸ் வஸ்திரம், அதுக்கப்புறமேட்டுக்கு மாலை, இதெல்லாமே வாங்கிட்டு இரநூத்தம்பது ரூபா பில் ஆச்சு. அது கூட வந்து அர்ச்சனா சீட்டு அஞ்சு ரூபாயும், பத்து பத்து ரூபாய்க்கு ஜா ஒரு ஜாதகத்துக்கு பத்து ரூபான்னு சொல்லி ரெண்டு ஜாதகத்துக்கு சீட்டு வாங்கிட்டோம். வாங்கிட்டு உள்ளே கிளம்பிட்டோம். கோயிலோட நட நேரம் போட்டிருந்தது வந்து ஏழு டு பன்னெண்டு, ஈவினிங் நாலு டு நைட் எட்டு வரைக்கும். ஸோ நாங்கள் போகும்போது கிட்டத்தட்ட பதினொன்று பத்தே முக்கால் அந்த டைம் இருக்கும். ஸோ இந்த க்ரௌடெல்லாம் தாண்டி உள்ளே பார்த்தீங்கன்னா சிவன் இருப்பார். அதை தாண்டி வந்தோடனே பிரம்மா கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம ஜாதகம் கொடுத்தோம்னா பிரம்மாவோட காலடியில் கொண்டு போய் வச்சுட்டு ரிட்டன் வந்து நம்மளுக்கு இது மாதிரி சைடில் வச்சுட்டு கொடுப்பாங்க. அதில் வந்து கொஞ்சம் பிரம்மா கிட்டேருந்து வந்த பூ மாலையும் அது கூடவே நம்ம கொடுத்த ஜாதகமும் வரும். ஜாதகத்துக்கு வந்து ஒரு ஜாதகத்துக்கு பத்து ரூபான்னு சொல்லிட்டு அர்ச்சனை சீட்டு எடுக்கிற இடத்துலையே நம்ம வந்து ஜாதக சீட்டும் வாங்கிக்கணும். ஸோ வந்து அர்ச்சனை வந்து பண்ணிடுவாங்க. ஸோ அர்ச்சனைக்கு அஞ்சு ரூபா. இதெல்லாமே முடிச்சுட்டு நம்ம வந்து அங்கே வந்து மஞ்சள் வந்து அந்த ஜாதகத்து மேலே வச்சு நம்மள்ட்ட கொடுப்பாங்க. ஸோ நம்ம கொடுக்குற ஜாதகத்தை ரெண்டு ரெண்டாக எத்தனை கொடுக்குறோமோ அதுபடி பிரித்து வச்சு அதே மாதிரி தான் கொடுத்துருவாங்க. முக்கால்வாசி மிஸ் ஆகாதான். ஸோ எதுக்கு ஒரு டைம் ஓப்பன் பண்ணி நம்மளோட தானா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு செக் பண்ணிக்கிட்டேன், எங்களோட தான். ஸோ அதை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கேயே வந்து அரு அறுமுகம் கொண்ட முருகப்பெருமான், கஜலக்ஷ்மி, விநாயகர், ஜீவசமாதியான சித்தரோட பீடம் இது எல்லாமே இருந்துச்சு. அதை கும்பிட்டுட்டு வெளியே வந்தோம்னா ஒரு பிரம்மா தீர்த்தமும் கூடவே மகிழ மரம்னு ஒரு மரம் இருந்துச்சு. அது பக்கத்தில் நல்லா பார்க் ஏரியா மாதிரி ஃபுல்லாகவே வந்து சப்பா சப்போட்டா மரம் இது மாதிரி நிறைய மரம் வச்சு நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பெரிய நந்தியும் அங்கே இருந்துச்சு. இது எல்லாமே பார்த்துட்டு அங்கனே கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கலாம். அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நல்ல இடம் இருந்துச்சு. ஸோ அங்கே கொஞ்சம் நேரம் விட்டுட்டு இனியனை வந்து அங்கே புல் தரை இருந்துச்சு, அதில் கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு வந்தோம். ஸோ இந்த கோவில் வந்து உண்மையிலேயே ரொம்ப மனசு நிம்மதியாக இருந்துச்சு. மற்ற பிளேஸ் மாதிரி அதை பண்ணாதீங்க இதை பண்ணாதீங்க எதுவுமே இல்லை. ஒரு நிம்மதியாக போய் நம்ம நிம்மதியாக கும்பிட்டுட்டு வர மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா பாசிட்டிவ் வைபோடு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்க எல்லாரும் மீட் பண்ணுறேன். பாய், thank you.
바람이 불어온 그 밤에 잊고 지냈던 조각들이 난 떠올라 순간에 falling down 감추려 애썼던 마음 다.